சென்னையில் பைன்ட்ரீ மழலை பள்ளி மாணவர்கள் உலக சாதனை. உற்சாகமாக நடைபெற்ற குழந்தைகள் தின கொண்டாட்டம். சென்னை ஐயம்பாக்கம் சந்தோஷ் நகரில் உள்ள பைன்ட்ரீ மழலை பள்ளியில் ஸ்மார்ட் கிட்ஸ் அகாடமி சார்பில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு நோவா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனை மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து போட்டிகள் உற்சாகமாக நடைபெற்றன. மூன்று முதல் பதினான்கு வயது வரை குழந்தைகள் பங்கேற்ற இந்நிகழ்ச்சியில் வண்ணம் தீட்டுதல், கைவினை, பானை ஓவியம் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடந்தன. சிறப்பு விருந்தினர்களாக பாடலாசிரியர் தமிழன் ராகுல் காந்தி மற்றும் திவேஷ் டான்ஸ் ஸ்டுடியோ நிறுவனர் ஸ்ரீதர் கலந்து கொண்டு உலக சாதனை படைத்த மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கினர். பைன்ட்ரீ மழலை பள்ளி நிறுவனர் பபிதா மற்றும் ஸ்மார்ட் கிட்ஸ் அகாடமி நிறுவனர் யுவராணி இணைந்து நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைத்தனர். குழந்தைகள் திறமையையும் உற்சாகத்தையும் வெளிப்படுத்திய சிறப்பு விழாவாக இது அமைந்தது. செய்தியாளர் ரமேஷ்.
Okay sir. Ah, okay sir.
வணக்கம், என்னோட பேர் திலீபன். நோவா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் இந்தியன் டைரக்டராக இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பைன்ட்ரீ ஸ்கூல் ப்ரீ ஸ்கூல் அவங்க வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் முயற்சியாக ட்ராயிங்கில் ஒரு முயற்சி ட்ரை பண்ணியிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா L pre-K G, L K G, first standard வரையும் இருக்க குழந்தைங்க அவங்களுடைய திறமைகள் பெயிண்டிங் மூலயமா drawing, art and craft, so அந்த மாதிரி ஒரு முயற்சியாக இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் குழந்தைங்க வந்து மொபைல், டிவி அந்த மாதிரி தான் ரொம்ப அடிக்ஷன் விரும்புகிறாங்க. பட் வந்து அதுலேருந்து வெளியே கொண்டுட்டு வரணும், பசங்களை வந்து நான் கொஞ்சம் என்கேஜாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்து அது உலக சாதனைக்காக அப்ளை பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய முயற்சியை வந்து நாங்கள் எங்கள் வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் ப பதிவு பண்ணி அதுக்கான சான்றிதழை கொடுத்து அவங்கள கௌரவிச்சிருக்கோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.